வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். எல்லாரும் ஆண்டவனோட அருளாசினாலும் ஆத்தா அபிராமியோட அது அருளாசினாலும் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஆத்தா நல்ல ஒரு வாழ்க்கையும் சுகபோகமான அஷ்டாயிஸ்வரம் வாழ்க்கை வா கிடைக்கணும்னு நினச்சிக்கிறேன், வேண்டிக்கிறேன். நம்மளோட Indru Oru Thagaval you Sudama YouTube சேனலில் நம்ம அபிராமி அந்தாதி தொடர்ந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு வரோம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு நாற்பத்தஞ்சு பாடல்கள் வந்து நாற்பத்தி நாலு இப்போ பாதி கிட்ட வந்துட்டோம். ஸோ ஆண்டவன் அருளாலையும் அருளாசினாலும் உங்களோட பேராதரவாலும் நல்லா தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு, நல்லாவும் இருக்கு. இந்த தடவை சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அந்த பாடல் நம்பர் போட்டு டேட் போடுறேன். அப்புறம் இந்த தடவை இந்த மாதிரி பலனையும் பாட்டையும் ஒரே ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்டா உங்களுக்கு படிக்கும்போதும் அது எப்பவுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றனால இந்த தடவை சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். வாங்க பாடலை பார்த்துட்டு வரலாம். பாடல் நாற்பத்தைந்து, பலன். பிறர் பழி சொல்லிலிருந்து விடுபட உதவும் பதிகம். இதுதாங்க இதோட பலன். பார்த்து பாட்டை பார்த்துட்டு அதோட விளக்கத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மீண்டும் செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் பெருக்கை அன்றே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. வாங்க விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா எப்படி சொல்றாருன்னா, தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது. அதாவது இப்போ சிலர் சொல்லுவாங்க, நான் கோயிலெல்லாம் போக மாட்டேன், ஆஹ் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன்ப்பா, எனக்கு உண்டான பலன் கிடைக்கட்டும், நான் கோயில் போனாலும் எனக்கு அதான் கிடைக்க போகுது, போகலனாலும் அதான் கிடைக்க போகுது, நான் எந்த அடியாருக்கும் தொண்டு செய்ய மாட்டேன். இந்த இடத்துல தொண்டு செய்யாதுங்க அடியாருக்கு. அப்புறம் நின் பாதம் தொழாது, உன்னோட பாதத்தை திருவடியை யாரும் வந்து வணங்கல. துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ. இச்சைன்னா வேலை. அவங்க இதெல்லாம் மறந்துட்டு துணிஞ்சி என் வேலை தான் எனக்கு கடவுள் செஞ்சு பண்டு, பண்டுனா பணி செய்திருக்கிறார்கள். அப்படி யாரு உளரோ இலரோ, இருந்தாங்களோ இல்லையோ, அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால். அந்த மாதிரி ஒருவேளை அடியேன் வந்து அந்த வழியில போலாம், போமாட்டேன், அப்படி போலான்னு நினைச்சு அது கைதவமோ அன்றி செய்தவமோ, அது நான் பண்ண தவமோ இல்ல செய்தவமோ, நான் செஞ்ச தவமோ இல்ல என்னுடைய வழி வழியா வந்த தவமோ, அது எனக்கு தெரியாது. மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை என்றே. இது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். அப்படி நான் வேலைதான் முக்கியம்னு ஒரு வேலை அப்படி போயிட்டாலும் என்ன பொறுத்து நீதான் என்னை ஆட்கொள்ளணும், தவர்ந்து கூட தவறி கூட நீ என்ன என்ன பண்ணக்கூடாது, வெறுக்க கூடாது அப்படின்னு அழகா அவரோட பாதத்துல இவரோட விண்ணப்பத்தை வைக்கிறாரு நம்ம அபிராமி பட்டர். பாருங்க எப்படி அழகா பிறர் பழி சொல்லில் இருந்து, அதாவது நம்ம வாழ்க்கையில நாம நல்லதுதான் செய்வோம், ஆனா நம்மளை உசுப்பேத்துறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? அந்த கூட்டத்துல நாம நல்லது செஞ்சு பொறாமப்பட்டு கண் திருஷ்டிப்பட்டு நம்ம ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல இந்த பாடலை நாம தினமும் பாராயணம் பண்ணோம்னா அதுல இருந்து நம்ம விடுபட்டு ஆத்தா நமக்கு ஒரு நல்ல வழியை காமிப்பாங்கிறது தான் அதோட அர்த்தம். வாங்க பாடல் நாற்பத்தாறு பார்த்துட்டு வந்துடலாம், அதோட விளக்கத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம், கூடவே பலன்களும். பாடல் நாற்பத்தாறு பலன்: தீய வழியில் செல்லாமல் நல்ல நடத்தைகளை நமக்கு அளிக்கும் பழி பதிகம். எவ்வளவு அழகா சொல்ல பாருங்க. சில பேர் தெரிஞ்சு அந்த வழியில போயிடுவாங்க, சிலர் தெரியாம போய் விழுந்துருவாங்க. அப்படிலாம் எதுவும் நடக்காம என்னை காப்பாத்துன்னு சொல்லி நமக்கு அளிக்கிற பதிகம் எது? இதுதான். பாடலை பார்த்துட்டு வந்துடலாம். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துபவனே. எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடலோட பலனும் இதுவும் உங்களுக்கு ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். பாருங்க. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் என்னது? நான் தெரியாம ஏதாவது உன்னை வெறுக்கிற மாதிரி ஏதாவது நான் செயல் செஞ்சிட்டேன்னா, செய்ய மாட்டேன், அப்படி ஒரு வேளை நான் செஞ்சாலும் தம் அடியோரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. நான் வந்து உன்னோட குழந்தை, நீ எனக்கு தாய், நான் தவறு செஞ்சிட்டேன், அதுக்காக ஒரு தாய் நீ என்னை வெறுத்து ஒதுக்கிட முடியுமா? அப்படி வெறுத்து ஒதுக்குறவங்க தான் தாயா இருக்க முடியுமா? நீ அப்பேற்பட்ட தாயா? ஒரு பிறவியில பெத்த என்ன அன்னையே வந்து என்னை வெறுக்காத போது உலக உயிர்க்கெல்லாம் அன்னையா இருக்கிற நீ என்னை வெறுத்து ஒதுக்க முடியுமா? இல்ல நீ அப்படி ஒதுக்குறதா அது புதியதா ஆகுமா? இது என்ன புது கதையா இருக்கே, ஒரு தாய் போய் வெறுத்து ஒதுக்கிடுவாளா நம்ம பேசுவோம் இல்லையா? அதை தான் நான் நம்மளோட நடக்க என்ன சொல்றது வழிபாட்டு முறையிலும் நம்மளோட நடக்கும் இந்த காலகட்டத்துல இருந்தா அன்னைக்கே சொல்லியிருக்காரு பாருங்க. தம் அடியாரை மிக்கோர், அடியாரை பொறுத்துக்கோ, பொறுக்கும் தகமை புதியது, அது ஒண்ணும் உனக்கு புதுசு இல்லை, அடியாரை காப்பாத்துறதுதான் உன் வேலை. இத அவர் எதோடு ஒப்பிடுறார் பாருங்க. புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. யாராவது நமக்கு விஷம்தான் இருக்கிறதுல பெருசு, தப்பு செஞ்சுட்டாலோ திட்டிட்டாலோ கூட நம்ம விட்டுடுவோம். ஆனா ஒருத்தர் தெரிஞ்சு நமக்கு விஷம் கொடுக்கறான்னு தெரிஞ்சு அதை நாம உண்ணும் போது நம்ம என்ன நினைப்போம்? ஒரு மனித ஜென்மமா இருந்தா நாசமா போ, விளங்கா போ, எனக்கு விஷத்தை கொடுத்துட்டானே அவன் நல்லா இருப்பானான்னு நினைப்பான். ஆனா பாற்கடலை கடைஞ்சி முதல் முதல்ல வந்த புது நஞ்ச நஞ்சுன்னு தெரிஞ்சு சாப்பிட்டது யாரு? சிவபெருமான். அவருடைய கண்டம் அந்த கழுத்து பகுதி கண்டம் கருக்கும் கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம். அந்த நஞ்ச உண்ட அந்த சிவபெருமானோட இடப்பாகம் கலந்த பொன்னே. கடைசியா எப்படி முடிக்கிறாரு? கடைசியா மறு மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை மறக்காமல் என்ன பண்ணுவார்? வாழ்த்துபவனே. அப்படின்னா என்னதான் உன்னை மறுக்கிற அளவுக்கு செஞ்சிட்டாலும் கூட ஒரு விஷயத்த மட்டும் நான் மறக்க மாட்டேன். என்ன? நான் உன்னை வாழ்த்துறதை என் வாழ்நாள் உயிர் உள்ளவரை நான் செய்வேன்னு சொல்றார். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பாடல் நாற்பத்தி ஏழு பார்த்துட்டு வந்துருவோமா? பலன் என்ன? எடுத்தோன்னா நமக்கு பலன் தானே முக்கியம். தியானம், யோகம், ஞானம் இது போன்ற நிலைகள்ல நமக்கு என்ன கிடைக்குமா? இந்த பதிகத்தை பாடினா உயர்வை அளிக்கும் பதிகம். பாடலை பார்த்துட்டு அதோட பலனையும் பார்க்கலாம். வாழும் படியொன்று கண்டுகொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படியன்று விள்ளும் படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. எவ்வளவு அழகா சொல்றாரு. விளக்கத்தையும் பார்க்கலாம். இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா அவர் அழகா ஒரு வழி கண்டுபிடிச்சதை சொல்றாரு. ஆனா கடைசி வரைக்கும் சொல்லாம தான் சொல்றாரு. வாழும் படியொன்று கண்டு கொண்டேன். நான் ஒரு வாழுற முறையை கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா. என்ன கண்டுபிடிச்சாரு? எங்க கண்டுபிடிச்சாரு? வெளியில கண்டுபிடிக்கல, மனதில், உள்மனதில். நீங்க அடியார்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வெளியில கோயில் கட்டுவாங்க. ஆனா சில அடியார்கள், ஞானிகள், சித்த மகாபுருஷன் மனதுக்குள்ளேயே கோயில் கட்டுவாங்களாம். அப்படி மனதுக்குள்ளேயே கோயில் கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி கடவுள் அங்க வந்து உக்காருவாராம். இதெல்லாம் வந்து அது எல்லாமே மனதில். அது ஒரு ஞானம் உயர்நிலையை அடைந்தவங்களால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அந்த வழி என்ன வழியா? அவர் கண்டுபிடிச்ச வழி வீழும் படி என்று. போய் அதுல யாரும் விழ முடியாது, தடுக்கி விழற வழி அது கிடையாது. ஓகேவா? வில்லும் படி. அது வில்லும்னா விவரிச்சு சொல்றது. விவரிச்சுன்னா என்ன? டக்குன்னு போய் லெஃப்ட் ரைட் அப்படி இல்லை. நேரா போனீங்களா ஒரு முட்டு சந்து வருமா, லெஃப்ட் வருமா, ரைட் இடமா, அங்கே ஒரு you turn வருமா, அங்கே போனீங்கன்னா ஒரு சர்க்கிள் வருமா, சர்க்கிள் இருந்து லெஃப்ட், இப்படிலாம் போனாலும் வில்லும் படி என்ற வில் சொல்லி விவரிச்சு சொல்றது. ம் அதெல்லாம் இப்ப என்னால சொல்ல முடியாதுப்பான்னுவாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும். நிலம் ஏழும்னா தீவு. அந்த காலத்துல பெரியவங்களாம் ஏழு தீவு, பருவரை எட்டும்னா எட்டு பர்வத மலைகள். நார்மலா ஒரு நம்ம சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு மந்திர கதை சொல்லும்போது சொல்லுவாங்க, என்னோட உயிர் என்கிட்ட இல்ல, அது ஏழு கடல் ஏழு தீவு ஏழு மலை தாண்டி தாண்டா போகணும்னு அந்த மாதிரி சொ- சொல்றாரு. அந்த மாதிரி இடத்துக்கு எப்படி போனோமா? அந்த வழி ஏழு தீவு எட்டு மலை, இதை தாண்டி போனா எட்டாமல் என்ன இருக்கும்? இரவு பகல். உலகத்திற்கு ரெண்டு வெளிச்சம் தானே. அந்த இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து ஒளிர்கின்றது. என்ன ஒளிர்கின்றது? அருட்பெரும் கருணையான ஆதிசக்தியின் ஆற்றல் அங்கே ஒளிந்து கிடக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. நாம ஏறக்குறைய ஒரு நாற்பத்தி ஏழு பாடல் கிட்ட கிட்ட அரை சதவீதத்துக்கு கிட்ட வந்திருக்கும். கண்டிப்பா உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். அது நல்லாவே தந்துக்கிட்டீங்க, ரொம்பவும் நல்லாவும் தெரியுது. ஒவ்வொரு பாடலுக்கும் நல்ல வியூஸ் வந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பாருங்க. உங்க வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும். ஆத்தா அதை நிறைவேற்றி தருவா. சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். தனித்தனி ஸ்க்ரீனாக போகாம ஒரே ஸ்க்ரீனில் பாட்டு பலன் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.